Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி காஃபி கூட குடிக்கிறதுக்கு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ரிச்சாகவே செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. வெளியிலலாம் போய் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் பப்ஸு சிக்கன் பஃப்லாம் வாங்கினோன்னா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதை நம்ம வீட்டிலையே நம்மகிட்ட சிக்கன் கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு பிள்ளைங்களுக்கு இந்த ரோல் மாதிரி செஞ்சு கொடுக்க போகிறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து காலையில் கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு மீதி இருக்கிற அந்த சிக்கனை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சிக்கனை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்காது, ஒரு முந்நூற்றம்பது கிராம் அந்த மாதிரி இருக்கும். இந்த சிக்கனை நம்ம ஃபஸ்ட்டில் வந்து அவிச்சு நம்ம வந்து நல்லா அந்த எலும்பெல்லாம் எடுக்கணும். அந்த எடுத்துட்டு தனியாக உள்ள அந்த சிக்கன் பீஸை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ நல்லா நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து பாயில் ஆகணும் பார்த்தீங்களா, நல்லா அவியணும். ஸ்டவ்வில் வச்சுட்டு இப்போ இந்த சிக்கன் வந்து வேகும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போடலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வேக விட்டுருங்க. இதுக்கு வேறு என்ன மஞ்சள்லாம் நான் இப்போ போடல. கொஞ்சம் நல்லா வெந்து அதை எடுத்ததுக்கப்புறமா நான் காமிக்கிறேன். நல்லா வேகட்டும், வெந்ததுக்கப்புறமா நான் காமிக்கிறேன். இப்போ நமக்கு சிக்கன் வேகும் போதே பார்த்தீங்கன்னா நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை கப் எடுத்திருக்கேன், மைதா மாவு எடுத்திருக்கேன். இதே இது நீங்கள் கோதுமை மாவில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நான் வந்து மைதா மாவில் பண்ண போகிறேன். தேவையான அளவுக்கு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ம் போதும். ஆயில் ஊற்றிட்டு இப்போ நீங்கள் நார்மலாக நம்ம வந்து பிசைஞ்சு வைப்போம் பார்த்தீங்களா, சப்பாத்திக்கெலாம் பிசையலாம். ஃபஸ்ட்டில் இது நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு நல்ல ஒரு எப்படி சொல்றது, சப்பாத்தி மாவுலாம் பிசைஞ்சிருப்போம்ல அந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ மாவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் நல்லா உருண்டை பிடிச்சி க பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே ஊறட்டும். ஸோ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளே நமக்கு வந்து சிக்கன் கொஞ்சம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இருக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்துருங்க. போன் எல்லாம் தனியாக எடுத்துட்டு சிக்கனை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். கடாய் எடுத்துட்டு கடாய் சூடாகட்டும். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானோடனையும் ஒரு ஆனியனை வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு ஆனியன் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த அளவுக்கு ஆனியன் போட்டுக்கலாம், ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆனியன் ஃபுல்லாகவே போட்டேன். கொஞ்சம் எடுத்து வைக்கலாம்னு நினச்சேன், கரெக்டாக தான் இருக்கும். ஆனியன் வதங்கும் போதே பச்சை மிளகாய் வந்து நீங்கள் போடணும், வாசத்துக்கு போடணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் எதுவுமே நம்ம போடல. லைட்டாக வதங்கட்டும்.
ஆனியன் வதங்கும் போதே இங்கே பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த சிக்கனையும் உள்ளே போட்டு சேர்த்து போட்டு வதக்கிக்கோங்க. இது எண்ணெயிலே லைட்டாக வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம என்னென்ன கா கொஞ்சமாக மஞ்சத்தூள் நான் வந்து எடுத்துருக்கிறது என்னென்னா, இது வந்து கொஞ்சமாக கரம் மசாலா அரை ஸ்பூனும், இது சிக்கன் மசாலா வாசத்துக்காக சிக்கன் மசாலாவும் நான் போட்டிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் போட போகிறேன், அது ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள். கொஞ்சமாக நீங்கள் வந்து மிளகுத்தூள் கூட போட்டுக்கோங்க, அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். ஸோ பெப்பர் பவுடர், நான் பெப்பர் பவுடர்லாம் எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருப்பேன் பெப்பர் போட்டு. ஸோ கொஞ்சமாக பெப்பர் பவுடரும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பச்சை வாசனை சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, எல்லா பச்சை வாசனையும் போய் இந்த மாதிரி நமக்கு வந்துடும். உங்களுக்கு இன்னும் பிள்ளைங்களுக்கு இன்னும் ரிச்சாக நீங்கள் கொடுக்கணும்னா ரெண்டு முட்டையை உடச்சி இதுக்குள்ளே ஊற்றிடுங்க. கொஞ்சம் நல்லா இன்னும் கிரேவியும் நல்லாயிருக்கும், சூப்பராகவே இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலை போட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவுலேருந்து நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம்ல அதே மாதிரி, சாரி சப்பாத்தி தட்டுவோம்ல அதே மாதிரி தான் ஒரு உருண்டை எடுத்துகிட்டு மாவு போட்டுட்டு நீங்கள் சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, திரட்டி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்களேன், இந்த இதை நீங்கள் சும்மா சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் இதை சாம்பாருக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இதை இந்த மாதிரி சைடிஷாக கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இந்த சிக்கனை செம சூப்பராக இருக்கும். இந்த மூ ரவுண்டாக வந்து திரட்டிக்கலாம் முதல்ல. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரவுண்டாக திரட்டிட்டு இந்த நாளாக வந்து மடிச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸி தான். பாருங்க, இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ஒரு கத்தி எடுத்துக்கோங்க, இதை சென்டரில் இருந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு பீஸாக வருமா, இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் மாவு தடவிட்டு ஃபுல்லாக திரும்ப வந்து ஒரு தடவை நல்லா அழுத்தி விடுங்க. நம்ம வந்து ஷேப் எப்போவுமே நம்ம வீடியோவில் நம்ம சொல்கிறது தான், ஷேப்பு அழகுலாம் பார்க்கக்கூடாது. நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து சேல்ஸ் கிடையாது, நம்ம சாப்பிட்றதுக்கு தான் நம்ம பிள்ளைகள் தான் செஞ்சு கொடுப்போம். இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டு, ஏன்னா இது ரோல் மாதிரி நான் வைக்க போகிறேன். இப்போ உள்ளே இருக்கிற அந்த சிக்கனை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இதில் கரெக்டாக வைங்க. வச்சுட்டு அப்படியே ரோல் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் நல்லா பாருங்கள், இருத்தி பிடிச்சி இப்படி ரோல் பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்யுங்க. செஞ்சு கொடுக்கும்போது அங்கே பாருங்கள் டைட்டாக ரோல் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இந்த சென் இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நமக்கு வந்து டக்குன்னு இப்படி அமுக்கி விட்டிங்கனாலே நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சா லைட்டாக தண்ணி வச்சு தொட்டுக்கிட்டிங்கன்னா டைட்டாயிரும், ஓப்பன் ஆகாமல். இதை மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரியா? போட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கனை வந்து ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே காலி, எதுவுமே இல்லை, கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு மாவு ஃபுல்லாக கரெக்டாக இருந்துச்சு. அதை ஃபுல்லாக அழகாக ரோல் பண்ணிக்கிட்டேன். இப்போ க நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து ரொம்ப போட்டு பொரிச்சு எடுக்கணும்னு கிடையாது. நம்ம வந்து கொஞ்சம் ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறேன். ரொம்ப போட்டு பொரிச்சிட்டு இருக்க வேண்டாம். ஆ இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டு நம்ம அடுத்ததில் மாற்றிக்கலாம். இது நிறைய போட்டுடலாம் நம்ம. ஒரு தடவை நீங்களும் உங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் கழித்து அப்புறம் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான சாரீ. இது வந்து டஷர் சில்க்கு சாரீ. பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இன்பிட்வீனில் இந்த மாதிரி கோல்டன் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு உள்ளே வந்திருக்க இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் இருக்கும். சாரீக்கு முந்தி வந்து இந்த மாதிரி இருக்குது. அது ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் இருக்கும். வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி தைச்சிக்கலாம். சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி சாரியோட rate only six eighty rupees, அறுநூற்றி எண்பது ரூபா. இந்த சாரியில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனல் இருக்குது. அதையும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு அந்த லிங்கை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஆர்டரை W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பக்கம் ப்ரௌன் ஆனோடனே கொஞ்சம் அப்படியே மாற்றி மாற்றி விடுங்கண்ணே. இப்படி பார்த்து நீங்கள் எடுத்து எடுத்து வச்சிங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகும். நிதானமாக பண்ணுங்கள். இது ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி எடுத்துங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி போட்டு அழகான ப்ரௌன் கலர் வந்துட்டு பாருங்க, நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும் எண்ணெய். இந்த மாதிரி நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணால் போதும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம இப்போ எடுத்துடலாம். பாருங்க இதெல்லாம் எவ்வளோ நல்லா வந்துட்டு. இந்த ரோல் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா ரோல் ஆகி செமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். நம்மளுடைய சிக்கன் ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாஸ் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஒயிட் கலர் இருந்துச்சுன்னா திருப்பி போட்டுக்கோங்க. நல்ல இதானதை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்சையும் நம்ம அப்படி போட்டாச்சு. போட்டு எடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரெண்டையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க அஞ்சு நிமிஷம் கூட இதில் இருக்காது, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுறேன்.
இப்போ டிஷ்யூ போட்டோன்னா கொஞ்சம் ஆயில்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிடும். அதனால் ஒரு டிஷ்யூ போட்டு வச்சுட்டு செம்ம சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், நான் போட்டிருந்த ஆயில் கூட பாருங்கள், நம்ம ஊற்றிருந்த ஆயில் அதே அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப வந்து நமக்கு ஆயில் எதுவுமே நமக்கு குடிக்காது. அதுதான் நான் ஷாலோ ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி ஈவினிங் நீங்கள் ஸ்நாக் பண்ணி கொடுங்க, பிள்ளைங்க அட்டகாசமாக சாப்பிடுவாங்க. எந்த ஒரு இதுவும் சொல்ல முடியாது, எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டில் ஒரு இது டேஸ்ட் பார்த்துலாம். கொஞ்சமாக நான் வந்து சாஸ் வச்சுருக்கேன், ஒன்றே ஒன்று எடுத்துக்கலாமா? சூடாக இருக்கே, இதை எடுத்துக்கலாம். இந்த ரோல் பாருங்கள், அது உள்ளே வந்து செம சூடாக இருக்குது. வெளியில் நல்ல ஒரு கிறிஸ்பியாக, உள்ள சிக்கனுக்கும் அதுக்கும், அதாவது ஒரு தடவை செஞ்சுட்டோன்னா நம்ம அடுத்ததை உடனே வாயில் வச்சாதான் அப்படி பிடிக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.